Guilty அதாவது குற்ற உணர்வு. சந்தோஷம் சோகம் மாதிரி இதுவும் ஒரு உணர்வு தான். மனுஷனா பிறந்த எல்லாருமே வாழ்க்கையில இதை ஒரு வாட்டியாவது உணர்ந்திருப்பாங்க. அது guilty ஃபீல் தான் அப்படிங்கிறதே தெரியாது சில பேருக்கு. அது ஏன் guilty ஃபீலிங்னா என்ன, அது வந்து எப்படி நம்ம வந்து மேற்கொள்றது, guilty ஃபீலிங்க்கு நம்ம என்ன சொல்யூஷன் தேடுறது, சொல்யூஷன் இருக்கா இல்லை அதுலயே நம்ம சிக்கிட்டு தவிக்கிறோமா, அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு தான் டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியோட mechanical department professor doctor Rotarian Rajkumar அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், guilty ஃபீலிங்னா என்ன சார்?
guilty ஃபீலிங்னா வந்து குற்ற உணர்ச்சிமா.
Okay sir.
ஓகேங்களா? இந்த குற்ற உணர்ச்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு சின்ன வயசுலேருந்து நமக்கு விற்பாங்க. எப்படி வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் விற்கிறாங்களோ அதே மாதிரி விற்பாங்க சின்ன வயசுலேருந்து. அந்த guilty ஃபீலிங்க்கு பயந்து தான் நம்ம வந்து எல்லா விதமான நல்ல விஷயமும் செய்யவே மாட்டோம்,
Okay sir.
கெட்ட விஷயமும் செய்ய மாட்டோம்.
கெட்ட விஷயம். ஓகே
ஓகேங்களா? இது எதையுமே செய்ய விடாதது தான் அந்த guilty feeling.
Okay sir. இப்போ சின்ன வயசுல நமக்கு guilty ஃபீலிங்னா என்னன்னே தெரியாது. நம்ம ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணுவோம், ஐயோ நம்ம அதை செஞ்சிட்டோமே, அது ஒரு திங்கிங் இருக்கும். பட் அது guilty ஃபீலிங் தான் அப்படிங்கிறது குழந்தைங்க, அதாவது சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
ம். ஆமாம்
ஸோ அது எப்படி ரியலைஸ் பண்ணுவாங்க வளரும் போது, அவங்களுக்கு எப்படி தெரியுது இது guilty தான் அப்படிங்கிறது எப்படி தெரியுது?
மேடம், இதுதான் நான் சொல்ல வரேன் இல்லையா? இப்போ சின்ன குழந்தை சாக்லேட் சாப்பிட்றது, புழு இது பல்லு வந்து சொத்தையாயிடுது.
ம்.
ஓகேங்களா? அந்த குழந்தைகிட்ட என்ன மாதிரியான விஷயம் சொன்னாங்க, சாக்லேட் சாப்பிட்டல பல்லு போச்சு,
ஓகே.
எனக்கு சாக்லேட் புரிஞ்சு சாக்லேட் சாப்பிட்டாங்க, பல்லு வந்து எனக்கு வீக்காக இருந்திருக்கலாம், எனக்கு கால்சியம் டெஃபிசிட் இருந்திருக்கலாம், என்னவா வேணாலும் காரணம் இருந்திருக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? சாக்லேட் சாப்பிட்டா பல்லு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த நமக்குள்ள விதைச்சிருவாங்க.
ம். விதைச்சிருவாங்க.
இப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும், வளரும்போது திரும்ப அது அம்மா அப்பா ஆகும்போது ரிப்பீட் பண்ணும்.
அதே தான் சொல்லுவேன்.
சாக்லேட்டே கொடுக்காது குழந்தைக்கு.
ம்.
நாளைக்கு வெளியிலேருந்து எப்படி இருந்தாலும் யாராவது ஒரு சாக்லேட்டை ஊட்டி விட்ருவாங்க. அப்போ அந்த அவங்களோட குழந்தை அந்த சாக்லேட்டை கேட்டு அடம் பிடிக்கும் போதும் இது பண்ணும்போதும் ஒரு விதமான அன்ஈசினஸ் வந்து வரும்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ ஒரு guilty எவ்வளோ தூரத்துக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி போகுது.
ம். Okay sir.
ஓகேங்களா? இப்போ இது வந்து சின்ன வயசுலேருந்து நம்மளை என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்த மீறி ஒரு விஷயம் பண்ணி தோற்று போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்னேன் நீ கேட்டியா, நான் சொன்னேன் நீ செஞ்சியா,
ம். ம்.
இது ஒருத்தர் கேட்டால் பரவாயில்ல, எல்லாரும் கேட்பாங்க.
எல்லாரும் கேட்பாங்க.
இது மட்டும் இல்லை, ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சொல்கிற ஆளோட வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும். அம்மா சொல்லிட்டாங்க, அப்பா சொல்லிட்டாரு, அண்ணன் சொல்லிட்டான், தங்கச்சி சொல்லிட்டா, அக்கா சொல்லிட்டான்னு போது சொல்கிறவரோட வேல்யூன்னு இருக்குல்ல, அந்த வேல்யூக்கு ஏற்ற மாதிரி இந்த guilty வந்து இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும்.
ம். அப்பா சொல்லி. ம். ஆமாம் சார். ஓகே.
இந்த guilty எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோ லோயராக அவங்க லைஃப்பில் இருப்பாங்க.
Okay sir. அது பாசிட்டிவ் ஃபீலிங்கா இல்லை நெகட்டிவா சார்?
guilty வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஃபீலிங் தான்.
ஓகே.
நெகட்டிவ் ஃபீலிங்காக அதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க.
ஓகே. அது நம்ம எப்படி பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ண முடியும் சார்? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
மன்னிக்கணும்,
ஓகே. ஓகே.
நம்மளை நம்ம மன்னிச்சுக்கணுமா?
ம். ஓகே.
நம்மளை நம்ம மன்னிக்காத வரைக்கும், இப்போ யார் யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்குறீங்க, எத்தனை தடவை நீங்கள் உங்களுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கீங்க?
ம்.
ஏன் கேட்க மாட்டீங்க? நீங்கள் உங்களுக்கு முக்கியம் இல்லையா?
ம். முக்கியம் சார்.
அப்போ நீங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்ல.
ஆமாம்.
இப்போ நம்ம ஓடி போகிறோம், கீழே விழுந்துட்டோம், ஓகேங்களா?
ஓகே.
அப்போ அது கண்ணோட தப்பா, காலோட தப்பா, பூமியோட தப்பா,
இல்லை கல்லோட. ஓகே.
யாரோட தப்பு?
ஆப்வியஸாக அது யாரோட தப்பும் இல்லை, அது it's accident அது. ஆமாம்.
ஆக்சிடென்ட், ஓகேங்களா? இப்போ இந்த ஆக்சிடென்ட்டுக்கு ஒரு அம்மா வராங்க, அவங்க அம்மா வராங்க, சொத்து சொத்துன்னு ரெண்டு போடு போட்டு, ஓடாத இங்கே ஓடாத இங்கே ஓடாதன்னு சொன்ன பாரு, ஓடி போய் இப்படி விழுந்து வச்சுட்டியே, முட்டிலேருந்து ரத்தம் வருதே அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அந்த பையன் வந்து நாளைக்கு ஓடலாமா வேணாமான்னும் போது ஒரு குழப்பம்.
ம். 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 யோசனை வரும். ஆமாம் சார்.
அம்மா அடிப்பாங்க நான் ஓடினா.
Okay.
இது இம்ப்ரிண்ட், மண்டையில் இம்ப்ரிண்ட் ஸ்டாம்பிங் ஆகுது, ஓகேங்களா?
Okay sir. ம். Okay sir.
இந்த மாதிரி டேட்டா ஒன்று மண்டையில் ரெக்கார்ட் ஆகுது.
Okay.
என்னென்னு ரெக்கார்ட் ஆகுது? ஓடினால் அம்மா அடிப்பாள்.
Okay. Okay.
அப்போ அந்த குழந்தை ஓடும் போதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும்.
அம்மா அடிப்பாங்க. ஓகே. ஓகே. இப்போ இதை வந்து குழந்தைங்களுக்கு, வளர்ந்தவங்க வந்து இதுதான் guilt அப்படிங்கிறதே தெரியாம இருப்பாங்க. ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து அவங்களும் தப்பா ஏத்துக்க மாட்டாங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் தான் சரி, ஆப்போசிட் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்தா நான் தான் சரின்னு அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த கில்ட்டை வந்து அவங்க எப்படி கோப்பப் பண்ணுவாங்க சார்?
அடலசன்ஸில் வந்து guilt வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் அண்ட் ரிவர்ட் மாதிரி ஆகிடும்.
ம். ஓகே.
ஒரு படத்தில் ஒரு வில்லன் இருக்கிறான், வில்லன் என்னென்னலாம் பண்ணுறதா காமிக்கிறாங்க.
தப்பு பண்றது எல்லாம் கொலை, கொள்ளை.
தப்பு எது? அந்த வில்லனுக்கு அது தப்பா கரெக்டா?
அவனை பொறுத்த வரைக்கும் அவன் செய்யறது சரி.
கரெக்டா?
கரெக்ட்.
அப்போ வில்லனுக்கு கரெக்டாக இருக்கிறது உங்களுக்கு தப்பா தெரியுது.
ம். Okay sir.
இப்போ எப்போ அந்த விஷயம் நடக்குதுன்னா, அடுத்தவங்க பாதிப்பு அடையும் போது, அதாவது அது சம்மந்தம் இல்லாத யாரோ ஒருத்தர் அதுலேருந்து பாதிப்பு அடையும் போது அந்த guilt வந்து உங்களுக்கு பட்டுருது, ஓகேங்களா?
Okay sir.
இப்போ இந்த கில்ட்டுலேருந்து எப்படி வெளில வரணும்?
ம்.
ஆமா சார். அது கண்டிப்பா.
ஓகேங்களா? கில்ட்டில் தப்பு பண்ற நிறைய தப்பு வந்து ரிலேஷன்ஷிப்ல வந்து கில்ட்டில் தான் நிறைய தப்பு பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ அப்பா வந்து சின்ன வயசுல நம்ம கிட்ட சண்டை போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நைட் ஈவினிங் வரும்போது பக்கோடா வாங்கிட்டு வந்து ஊட்டி விடுறது, அடிச்சிட்டாங்க இது பண்ணாங்கன்னா பக்கோடா வாங்கிட்டு வந்து தர்றது, இதெல்லாம் என்னன்னா சமாதானப்படுத்துறது.
ஆமா. ஸ்நாக்ஸ் வாங்கி. ம். ஓகே.
கில்ட்டுன்றது எல்லா அடிப்படை பிரச்சனைக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் கில்ட்டு தான், ஈகோ கிடையாது.
ஓகே.
எல்லாரும் என்னன்னா ஈகோ மேல போட்டு ஆட்டிடியூட் மேல ப்ளேம் பண்ணி இந்த மாதிரி ஒரு பொய்யான ஒரு இதை உருவாக்குறாங்க.
ம்.
இப்போ நம்ம கில்ட்டை பத்தி ஏன் பேசுறோம்னா, கில்ட்டி கான்சியஸ்னஸ் தான் அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட், டேஞ்சர் லைனோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருக்குல்ல, அது கில்ட்டி கான்சியஸ்னஸ் தான்.
ஓகே.
இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்துச்சு, ஆட்டம் பாம்பை வந்து ஹிரோஷிமால நாகசாகில போடுறதுக்கு ஆட்டம் பாம்பு தயாரித்த சயின்டிஸ்ட் ஹெட்டு, அவர் பேர் என்ன?
ம். ஆமா சார். போட்டாங்க. ஆமா சார். ஆக்சுவலா அந்த படம் வந்தது தெரியும். பட் எனக்கு அந்த படம் கரெக்ட்டா ஸ்ட்ரைக் ஆகல சார்.
ஓகேங்களா? இப்போ அந்த படத்துல வர ஹீரோ வந்து என்ன பண்றாரு, அமெரிக்கன் கவர்மெண்ட் போய், ஆமா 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 ஓப்பன்ஹைமர், ஓகேங்களா?
தனியா ஒரு வில்லேஜே ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து ரிசர்ச் பண்ணுவாங்க. ஸோ அந்த படம் தெரியும். பட் Oppenheimer. Okay sir.
Director யாரு?
Okay sir.
சரிங்களா? சரி விடுங்க, அது நமக்கு ரொம்ப Discuss பண்ண வேண்டியதில்லை.
Okay.
இப்போ ஓப்பன்ஹைமர் படம் வந்து கில்ட்டோட பேசிக்ஸ்.
Yes sir. லாஸ்ட்ல அவர் கில்ட்டியா ஃபீல் பண்றதா காட்டுவாங்க.
ஆமா, கில்ட்டியா ஃபீல் பண்ணுவார்.
ஆமா சார்.
ஏன்னா அமெரிக்கா அவர்கிட்ட சொன்னது என்னன்னா, இது ஒரு ஆட்டம் பாம்பு, இதை நம்ம டெசர்ட்ல இம்ப்ளை பண்ணலாம், ரெண்டாவது இதை பண்றது மூலமா மற்ற நாடு நம்ம மேல வந்து ஒரு பயத்தோட இருக்கும்ன்றதுக்காக தான்.
ம். பயமா.
அவங்க கடைசி வரையும் நான் போய் இதை எடுத்துட்டு போய் நான் ஜப்பான்ல போடுவேன்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாது, கண்டுபிடிச்சவருக்கு தெரியாது.
ம்.
ஆனா அவருக்கு என்ன பிரச்சனைனா, இப்படி ஜப்பான் மேல போட்டு இத்தனாயிரம் பேரை கொலை பண்ணிட்டீங்க, என்னோட பேர்ல ரத்தக்கரை கொண்டு வந்துட்டீங்க, நான் கண்டுபிடிச்ச ஒரு ஐடியாலஜியோ நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயமோ ஆயிடுச்சு.
அதுக்கு ம். எஸ்.
இப்போ ஓப்பன்ஹைமரை கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசிடுவாங்கன்ற பயத்துல அவரோட குற்ற உணர்ச்சியில அவர் ஒரு சில கவர்மெண்ட்டுக்கு எதிராக சில விஷயம் பேசிட்டார்.
ம். Okay sir.
பேசின உடனே ஓப்பன்ஹைமரை என்ன பண்றாங்க, கவர்மெண்ட் என்ன பண்ணும், எல்லா கவர்மெண்ட்டும் ஓப்பன்ஹைமரை வில்ல, தேச துரோகி இப்படிலாம் பிளேம் பண்றதுக்கு முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க கவர்மெண்ட்.
ம்.
கரெக்டா? இதுதான் கில்ட்டோட பேசிக்ஸ்.
ஓகே.
அவர் வந்து கண்டுபிடிச்ச பாம்புல தான் இந்த இவ்வளவு பேர் இறந்து போனாங்கன்றது எவ்வளவு உண்மையோ அதை ஏத்துக்கணும்.
ஏத்துக்கிறது. அவரால முடியல.
ஏத்துக்கிட்டு இதுக்கப்புறம் எனக்கு வேண்டாம், எனக்கு உங்க ஏஜென்சி கூடயும் வேணாம், யார் கூடயும் வேணாம், நான் போட்டு என் வேலையை பாக்குறேன்னு அவர் போயிட்டு, ஓகேங்களா, அங்க நிவாரணம் பண்ணிய அந்த இதை விட சொல்லப்படாத கதை இருக்கு தெரியுமா, அந்த பாம்பு முடிச்சதுக்கு அப்புறம் போட்டுட்டு போன பைலட் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு ஒரு ஸ்டோரி இருக்கு.
ஓகே.
இவ்வளோ பேர் இறந்ததை மேலேருந்து பார்த்துட்டு அந்த பைலட்னால தாங்க முடியல, நான் போட்ட பாம்புல தான் இந்த இவ்வளோ பேர் இறந்துட்டாங்கன்ற இதுல பைலட் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒருத்தர் கோ பைலட் யாரோ ஒருத்தர் வந்து லிட்ரலி மென்டலா பாதிக்கப்பட்டாங்க.
மென்டல் பாதிக்கப்பட்டாங்க.
ஓகே.
இப்போ ஆர்டர் கொடுத்தது யாரு?
American government.
அதுல எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க? ஒருத்தரும் இல்லை. ஆனா இந்த கடைநிலை ஊழியர்கள் வேலை செஞ்சாங்க இல்லையா, இவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? இதே இதுதான் அடல்ட்ல எல்லாருக்கும் வர பிரச்சனை.
அது எந்த அளவுக்கு சார் நம்மளோட மென்டல் ஹெல்த்தை பாதிக்குது? அதுலேருந்து எப்படிதான் வெளியே வருது?
இதுல இருந்து நீங்க வெளியில வரணும்னா முதல்ல ஈவெண்ட்டை அக்செப்ட் பண்ணிட்டு டேமேஜ் கண்ட்ரோல் ஆரம்பிக்கணும்.
ம். ஓகே.
நீங்க டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணாம நீங்க எது பண்ணாலுமே இது வந்து பெரிய அடுத்தடுத்த நிலை பாதிப்பு, மனநிலை பாதிப்புக்கு கொண்டு போய் விட்டுரும்.
ஓகே.
ஓகேங்களா? நீங்க ஒரு இடத்துல வந்து நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு இடத்துல நீங்க ஒருத்தனை அரைஞ்சிட்டீங்க.
ம்.
இப்ப என்னென்ன விஷயம் பண்ண முடியும்? அவங்க செஞ்சது ஏதோ பிடிக்கல, ஏதோ சீண்டல் பிடிக்கல, இல்ல அவங்க பேசுனது பிடிக்கல, இது பண்ணீங்க, அடிச்சிட்டீங்க.
ஒன்று சாரி. ஓகே. ம்.
இப்ப என்னென்ன நீங்க அடுத்தடுத்த விஷயம் என்னென்ன பண்ணலாம் ஆக்ஷன். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் வந்து தெரியாம பண்ணிட்டாரு, இல்ல விளையாட்டுத்தனமா ஏதோ செஞ்சுட்டாருன்றது தெரியுது.
பண்ணிட்டேன். சாரி கேட்கணும்.
எந்த விதமான சாரி கேட்கணும்.
ம்.
ஓகேங்களா? இப்ப சாரி கேட்டுட்டீங்க நீங்க, அவர் வந்து விட்டுட்டு போயிட்டாரு, நீங்களும் ஈவினிங் போய் முடிச்சுக்குவீங்க.
ஓகே.
கரெக்டா? ஒரு நாள் ஃபீல் பண்ணுவீங்க, இல்ல 2 நாள் ஃபீல் பண்ணுவீங்க, முடிச்சிருவீங்க.
ஆமாம் சார்.
ஓகேங்களா? இப்ப அடுத்தது வேற என்ன பண்ணலாம்?
அதுக்கப்புறம் அதை நம்ம பண்ணாமல் இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து வேற
அம்மா இதோட கண்டினியூட்டி சொல்லுமா, திரும்ப அடிச்சதுல இருந்து ரீப்ளே பண்ணுமா?
இல்லை, அதுதான். ஸோ நெக்ஸ்ட் அவர்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்.
நெக்ஸ்ட் எல்லாம் இல்ல.
ஓகே.
இப்ப ஒரு முடிவு சாரி கேட்கறது, அதோட முடிஞ்சிருச்சு.
ஆ. ம்.
அடுத்த முடிவு என்ன எடுப்பீங்க?
தெரியல சார்.
அடுத்த முடிவு என்ன எடுக்கலாம்? யூகிச்சு ஏதாவது சொல்ல முடியுமா? இல்ல. சரி, ஓகே, தப்பு இல்லை.
ஓகே.
ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து எல்லாமே ஒற்றை முடிவை சார்ந்து இருக்கிறதுனால தான் நம்மளால கில்ட்ல இருந்து வெளில வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு நமக்கு.
ம்.
இப்ப இந்த ஆனந்த யாழ் நிலை பாட்டு வரும், கேட்டிருக்கீங்களா? அது என்ன படம்?
கேட்டிருக்கேன் சார். ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அது
அப்பா பொண்ணு.
அப்பா பொண்ணை பற்றின ரிலேஷன்ஷிப்.
ஓகே, அதுல அந்த பொண்ணு ஸ்கூல்ல இருந்துச்சு ஒரு பதில் சொல்லும்.
ஓகே.
எனக்கு 4 ஆன்சர் தெரியும், உங்களுக்கு எந்த ஆன்சர் வேணும்?
ம். வேணும்.
அந்த பொண்ணை பத்தி பெருமையா பேசும்போது ஒரு விஷயம் தெரியும். ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் கேட்பாங்க மேக்ஸ், என் தாத்தாவுக்கு 500 ரூபாய் கம்மி, என் அப்பாவுக்கு 500 ரூபாய் பெருசு.
ம். ம்.
ஒரு கொஸ்டினுக்கு எப்படி 4 ஆன்சர் இருக்க முடியும்னு கேட்கறாங்கல்ல, அங்கதான் பெரிய தப்பே நடக்குது.
ம்.
ஒரு கொஸ்டினுக்கு 50 ஆன்சர் இருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா ஸ்கூல்ல ஒரு ஆன்சர் சொல்லி தராங்க.
ம்.
True sir.
ஓகேங்களா? ஸ்கூல்ல எல்லா ஸ்கூல்லையும் உங்களுக்கு ஒரு ஆன்சர் சொல்லி தராங்க. ஆனா லைஃப்ல ஒரு ஆன்சர் வச்சு வாழ முடியாது.
ம்.
உங்களுக்கு 500 ஆன்சர்ஸ் வேணும்.
ஒவ்வொருத்தவங்களோட பார்வையிலயும் ஒவ்வொரு ஆன்சர்ஸ் வேற வேற மாதிரி இருக்கும்.
ஆமா, அதை தான் வந்து பேசிக்கா நமக்கு ட்ரெயின் பண்றதே கிடையாது.
ஓகே.
சரிங்களா? இப்போ நீங்க கொஸ்டினுக்கு என்ன கேட்டீங்க, திருப்பி கேளுங்க பார்ப்போம்.
கில்ட் வந்து நம்ம எப்படி கோப் அப் பண்றதுன்னு கேட்டேன் சார்.
கோப்ப பண்றதுன்னுலாம் கேட்கல, மிஸ் பண்ணிட்டீங்க.
அடல்ட்ஸ்.
ஓகேங்களா?
ஓகே.
அடல்ட்ஸ்ல கில்ட் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம் சார்.
கில்ட் எப்படி வந்து இது பண்றாங்க, நான் அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து, நீங்க ஒருத்தர் அடிச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது சாரி சொல்லுவேன் சார், அது சாரி சொல்லிட்டு போயிடுவீங்க, தப்பு பண்ணுங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு உங்களோட தன்மையிலேருந்து சாரி கேட்க தோணல, அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஓகே. அதை அப்படியே விட்டுற வேண்டியதுதான் சார்.
அப்படியே விட்டுருவீங்களா? எத்தனை நாளைக்கு அது ஞாபகத்துல இருக்கும்?
ஆனா அது நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும்.
எத்தனை நாளைக்கு அந்த இம்பாக்ட் எத்தனை நாளைக்கு உங்களுக்கு தோணும்?
கண்டிப்பா லைஃப் லாங் இருக்கும். ஏதாவது அதாவது அது வந்து ஒரு 1 வீக்ல மறைஞ்சிரும். ஸோ ஏதாவது ஒரு இன்சிடென்ட் கேட்கும்போது கண்டிப்பா அன்னைக்கு நடந்துச்சு.
இப்போ அதுவும் ஒரு ரிசல்ட் தானே. நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க சாரி கேட்காம போனீங்கனாலும் அதுவும் ஒரு ரிசல்ட் தானே.
ஆமா சார். வேற ஏதாவது பார்க்கும்போது எனக்கு அது ஞாபகம் வரும்.
அது ஒரு டிசிஷன். கரெக்டா, அதுவும் ஒரு டிசிஷனா.
ஆமா.
அதுக்கு அடுத்த டிசிஷன் என்ன? இதுதான் நம்ம வந்து முன்னேறாம இருக்கிறதுக்கும் சின்ன விஷயத்த மட்டுமே செய்யறதுக்குமான ஒரு பகுத்தறிவும் தன்மை இல்லாம ஹேண்டில் பண்றது. ஒரு விஷயத்த சரி பண்றதுக்கு எவ்வளவு பண்ணணுமோ அவ்வளவு தூரம் எவ்வளவு வேணாலும் பண்ணலாம்.
சப்போர்ட் பண்ணும்.
ஆனா ஒரு சில விஷயத்தை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. முடிஞ்ச விஷயம் எதுவுமே ரீப்ளேஸ் பண்ண. நான் உங்ககிட்ட என்ன கொஸ்டின் உங்களை புண்படுத்துற மாதிரி நான் கேட்டிருந்தாலுமே அந்த கொஸ்டின், ஏன்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, இவர் கொஸ்டின் கேட்டு கொஸ்டின் கேட்டு கேள்வி கேட்கிற பொண்ணையே கொஸ்டின் கேட்டு கொஸ்டின் கேட்டு மடக்குறாரு, excuse me sorry,
ம். Yes.
Question கேட்டு கொஸ்டின் கேட்டு மடக்குறாரு, இவர் வந்து என்ன பதிலே சொல்லாம கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, கேட்டா எக்ஸாம்பிள் சொல்றேன்னு சொல்லி இதுக்கு பதில் சொல்லுன்னு கேட்கிறாரு அப்படின்றது பாக்குறவங்களுக்கு நினைக்கலாம்.
ம்.
இதுல உண்மை என்னன்னா, நமக்கு ஒரு பதிலுக்கு மட்டுமே வேலை பார்த்துட்டு இருந்தோம்னா, ஒரு ஆன்சர் மட்டும் தான் நான் வச்சிருப்பேன்னா அது வந்து அதுதான் கில்ட்டோட basics.
Okay. Okay sir. Okay.
ஓகேங்களா? எனக்கு ஒரு கொஸ்டின் வேணாம். இப்ப அந்த ஈவென்ட் நடந்து முடிஞ்சிச்சு, நீங்க சாரி கேட்கலாம், இல்லையா அவர்கிட்ட வந்து சாரி கேட்காம போகலாம், இல்லையா இப்ப எக்ஸ்போனென்ஷியலா நீங்க ஏதாவது பண்ண ஆரம்பிக்கலாம்.
ம். ம்.
இவனை எனக்கு பார்த்தாலே பிடிக்கல, இவனை வந்து ஹர்ட் பண்ணலாம்.
நெகட்டிவா. Okay.
Step 2 of guilt.
Yes sir.
Step 3 வந்து சாரி, எல்லாரும் முன்னாடி நான் சாரி கேட்குறேன். சாரி கேட்கறது மட்டும் இல்லாமல் நான் வந்து மெயில் அங்கே மேனேஜர் இருக்காரு, மேனேஜர் சார் இந்த மாதிரி இவர் எதுவும் பண்ணலை, இது வந்து ஒரு
ம். நம்ம இன்ஃபார்ம்.
அன்வான்ட் ஈவெண்ட்டு தெரியாமல் நடந்துருச்சு, நான் ஏதோ மாதிரி ஓவராக ரியாக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு எக்ஸ்பிரஸ் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா நான் எத்தனை பேர் நம்மளை சுற்றி யார் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல, அதுக்கேற்ற மாதிரி மாறும்ல.
தெரியும். எஸ்.
அவரை பிடிக்காதவங்க அதை மிஸ்யூஸ் பண்ணலாம்ல.
கண்டிப்பா.
கண்டிப்பா பண்ணுவாங்க சார்.
புரியுதுங்களா நான் சொல்றது?
ஆமா சார்.
பிடிக்காதவங்க மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு.
Okay sir. இப்போ ரிலேஷன்ஷிப் பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா? ஒருத்தவங்க கூட. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்ல இந்த கில்ட் வந்து எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்துது சார்?
ரொம்ப சிம்பிள்மா. இப்போ நீங்கள் எனக்கு சிஸ்டர் மாதிரி இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்களை காலையில் திட்டிட்டு போகிறேன்.
ம்.
அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் என்ன ஃபீல் பண்ணிருப்பீங்க?
அண்ணா என்ன திட்டிட்டாங்க. ஏன் திட்டினாங்கன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருப்பேன்.
கரெக்டா?
ஆ.
ஈவினிங் வரேன், நானும் வந்து சண்டே ஒன்று ஞாபகத்தில் வச்சிருக்கிறேன்.
ம். ம்.
ஓகே, நீ ஏதோ நீ சமாதானத்துக்கு ட்ரை பண்ணுற, நான் அலோவ் பண்ணல.
Okay sir.
அது காரணம் என்னன்னா, காலையில் உன்னை திட்டிட்டேன்.
அத எப்படி கோப் பண்றீங்க?
செவன்ஜி ரெயின்போ காலனி படம் பார்த்துருக்கீங்களா?
இல்ல சார்.
பார்க்கலையா?
பார்த்ததில்ல.
போய் பாருங்க. அதில் ஒரு சீன் இருக்கும், நல்ல சீனு. என்னன்னா, அந்த பையனை அப்பா உதவாக்கற அது இதுன்னு திட்டிக்கிட்டு இருப்பாரு. இப்போ பாரு ஸ்பெஷல் ஆம்லேட் அப்படின்னு கலாய்ப்பாரு.
ஓகே.
ஓகேங்களா? தெண்டசோறு ஆம்லேட்டுன்னு கலாய்ப்பாரு, எல்லாமே பண்ணுவார். நைட்டு வந்து அந்த பையன் வந்து ஹீரோ ஹோண்டால எல்லாத்தையும் கழட்டி அசம்பிள் பண்ணி வண்டி ஃபுல்லாக எனக்கு தெரியுன்ற மாதிரி அந்த பையன் ப்ரூவ் பண்ண உடனே அந்த பையனுக்கு வந்து ஹீரோ ஹோண்டாலேருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க.
ம். ஓகே.
ஒர்க் பண்ணுறதுக்கு வேலை கிடைக்கிறது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க ஹீரோ ஹோண்டாலேருந்து.
ஓகே.
அந்த பையன் அதை வீட்டில் வந்து அப்பா கிட்ட கொடுப்பான். அவங்க அப்பா ஒன்றுமே பேச மாட்டார், வாங்கி போய் படுத்துருவார்.
ம்.
இவன் நைட்டு படுத்துட்டு இருப்பான். டேய் நான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறேன், அந்த ஆள் வந்து என்னை கண்டுக்கவே இல்லைன்ட்டு போயிடும். அவங்க அப்பாவுக்கு இப்போ ஒரு கில்ட் அடிக்கும். இவன் எப்படி இருப்பானோன்னு தெரியாம தப்பு மேல தப்பா அவனை நடத்திட்டேன், அவனுக்குள்ள திறமை இருக்கிற என்ன திறமை இருக்குன்றதை கண்டுபிடிக்காம அவனுக்கு வராததெல்லாம் நான் செய்ய வச்சுட்டேன் அப்படின்னு அவங்க அப்பா இது பண்ணிருப்பார்.
நம்ம அவ்ளோ ஓகே.
நைட்ல வந்து பேசுவாரு.
ம்.
ஓகேங்களா, இன்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொண்டு வந்து கொடுத்துட்டான், என் புள்ள பொழைச்சிக்குவான், இத்தனை நாள் அவனை திட்டிட்டு இன்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில கொடுத்தோன்னே பாசமா பேசுனா அவன் என்னை வந்து என்ன நினைப்பான் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்பார்.
ம்.
இந்த பக்கம் வந்து இவர் வந்து விக்கி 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 அழுவார்.
ஓகே.
ஹீரோ வந்து விக்கி விக்கி அழுவார், ஃபுல்லா வாயை மூடிட்டு அழுவாரு.
அழுது.
அங்க அப்பா வந்து அம்மா கிட்ட பேசிட்டு இருப்பாங்க, நான் ரொம்ப மோசமா தான் நடந்துக்கிட்டேன்ல, அவனுக்குன்னு ஒரு திறமை இருந்திருக்குல்ல, அதை நான் என்னைக்குமே தேடி பார்க்கணும்னு யோசிக்கல, இல்லை எல்லா தப்பும் நான் தான் செஞ்சிருக்கிறேன்ற மாதிரி
ஆ.
ஹீரோவோட அப்பா வந்து பேசிட்டு இருப்பார் அம்மா கிட்ட.
Okay sir.
பக்கத்து ஹால்லையோ ரூம்லயோ இருக்கக்கூடிய ஹீரோக்கு காதுல கேட்டுட்டு இருக்கும். ஏன்னா சின்ன வீடு தானே அது, எவ்வளோ அந்த மாதிரி தான் இருக்கும், சின்ன வீடை தான் காட்டுவாங்க அதை.
ம். ஆமா sir. Okay.
So இவன் வந்து கேட்டுட்டு இன்னைக்கு அப்பா வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்த உடனே சிரிச்சு பேசுனா காசுக்காக பேசுறான்னு நினைச்சிருவான்ல அப்படின்னு கேட்கும். அம்மா கிட்ட கேட்பாரு.
Okay. Okay.
அந்த ஈவெண்ட்டை ஃபீல் பண்ண முடியுதா அவங்களால பிச்சிங்க?
Yes sir. ஆமா.
இப்போ இந்த பிச்சிங் எதுக்குன்னா, நீ நல்லா இருக்கணும்னா நீ நல்லா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் நான் பண்ண முடியுமோ பண்ணேன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
Okay sir.
ஓகேங்களா? உன்னை திட்டு தண்டச்சோறு அது இது வேண்டாததெல்லாம் நல்லா திட்டி முடிச்சுட்டு ஒரு நாள் நீ நல்லா இருந்துடுற, அப்ப என்னால பேச முடியாது.
ம்.
இதே தான் இந்த பிரதர் சிஸ்டர் எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, காலையில உங்களை திட்டிட்டு போயிட்டேன், உங்களை எனக்கு ரொம்ப ஆக்சுவலாக ரொம்ப பிடிக்கும் அஸ் எ சிஸ்டரா.
சரி. ஆமா. ம். ம்.
ஆனா நான் ஏதோ ஒரு ஆங்கர்லயோ ஆங்குவிஷ்லயோ உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயத்த நான் எடுக்கும்போது அதை நான் தள்ளி விடுறேன், எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஈவினிங் வந்து நீங்க திரும்ப அதை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு வரீங்க, என்னால ஏத்துக்க முடியல, உங்க முகத்தை பார்க்க முடியல.
ம்.
ஏன்னா எனக்கு மண்டையில காலையில நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அந்த வார்த்தையை வந்து நான் திரும்பி வாங்கிக்கிறது எப்படின்றது எனக்கு தெரியல, ஏத்துக்க முடியல. இதுதான் கில்ட் பேசிக்ஸ்.
Okay sir.
இப்ப இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, இப்ப நான் ஈகோ வந்து எங்க உள்ள பாயும்னா இந்த கில்ட்டுக்குள்ள, இப்ப நான் இதை வந்து அப்படியே ப்ரொலாங் பண்றேன்.
ஓகே.
அடுத்த நாள் 2 நாள் 3 நாள் ப்ரொலாங் பண்ணேன், ஒரு நாள் 2 நாள் வரையும் உடம்பு தாங்கும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆயிடும்னா வெளியில வந்துடும்.
வெளிய வந்து அப்படியே கசியும்.
எப்படி வெளில வரும்னு சொல்ற கேட்டுக்கோங்களேன், அப்படியே நெகட்டிவா வெளில வரும். என்ன அவ வந்துட்டாளா, அவ சாப்பிட்டாளா, ஏன் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டாளா?
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா சார்.
நீங்க வந்து நீங்க டப்புன்னு உங்களுக்கு ட்ரிகர் ஆயிடுது. என்ன பேசுவீங்க? நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அவசியம் கிடையாது, வந்தியா இருந்தியா சாப்பிட்டியா போனியான்னு என்கிட்ட பேச வேண்டியது எனக்கு அவசியம் கிடையாது.
ம்.
நீ எனக்கு அண்ணன் கிடையாது, நீ எனக்கு தங்கச்சியும் கிடையாது, நான் உனக்கு தங்கச்சியும் கிடையாது.
Okay sir.
புரியுதுங்களா? இப்ப நெகட்டிவ் கில்ட் எப்படி அடிச்சுட்டு போகுதுன்னு தெரியுதா உங்களுக்கு?
ஆ. ம்.
அப்போ இதுக்கு மொதல் விஷயம், நீ நான் செஞ்சது தப்பா ரைட்டான்றது முக்கியம் இல்லை, நீ எனக்கு வேணுமா வேணாமான்றதான் முக்கியம். எல்லா இடத்துலையும் வேணுங்கிற இடத்துல இந்த லவ் பண்றாங்கல்ல, நல்லா ஓடி ஓடி துரத்தி துரத்தி லவ் பண்ணுவாங்க, அப்புறம் பிச்சுட்டு போயிடுவாங்க.
Okay sir. ம்.
பிரேக் டவுனா அது பேர் என்ன சொல்லுவாங்க, பிரேக்கப்.
பிரேக்கப். Okay sir.
ஓகேங்களா? இந்த பிரேக்கப்ன்றது பேசிக் காமெடியே இதுதான்.
ம்.
பேசிக் காமெடி இதாம்மா. வேற பிரேக்கப்ல வந்து வேற எதுவும் ஸ்பெஷல் ஐட்டம்லாம் கிடையாது. நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், நீ என்னை புரிஞ்சுக்கிட்ட, புரிஞ்சுக்கலாம் முடியாது. பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இவ்வளவுதான் விஷயம்.
ம்.
ஓகேங்களா? ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு எப்படிமா 100 வருஷம் வாழ முடியும்?
ம்.
முடியாது. யாருமே யாரும் புரிஞ்சுக்கிட்டுலாம் வாழ முடியாது.
பெர்ஃபெக்ட் இல்ல. கண்டிப்பா.
எனக்கு பிடிச்சிருக்கு ஏத்துக்கிட்டு வாழ்றேன்.
ம்.
ஏத்துக்கிறதுன்றது என்னன்னா, நீ இப்படிதான் எனக்கு தெரியும், ஆனா நீ எனக்கு வேணும், இது ஏத்துக்கிறது.
ம்.
புரிஞ்சுக்கிறதுனா எனக்கு என்ன பிடிக்கும் சொல்லுன்னு நிறைய ஃபீமேல்ஸ் வந்து கேட்பாங்க.
கொஷின்ஸ் கேட்பாங்க.
எனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு, எனக்கு நான் பிரியாணி பிடிக்குமா, குஸ்கா பிடிக்குமா, இல்லை சிக்கன் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்குமா?
ஆமா.
ஓகேங்களா? ஜென்ஸ் அந்த மாதிரி யோசிக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து men are from Mars women are from Venus ஒரு புக்கே இருக்கு.
Okay sir.
அதெல்லாம் முன்னாடியே 10-15 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எல்லாம் ரிசர்ச் பண்ணி எழுதிட்டு போயிட்டாங்க.
Okay.
So அதனால வந்து அதை வந்து திரும்பி வந்து அதை பார்க்கறதெல்லாம் நமக்கு வந்து டைம் வேஸ்ட்.
Okay.
ஓகேங்களா? வேணா அந்த நம்ம வந்து எப்படி ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கணும் ஒரு ஃபீமேல் கூடனா, men are mass, women are mimos, இது மாதிரி புக்ஸை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஓகே இதுதான் இயல்பா அப்படின்றது இது பண்ணிக்கணும். Because women are most confused.
Yes.
ஆனால் டிசிஷன் கரெக்டாக எடுத்துருவாங்க. அது நல்லதோ கெட்டதோ கவலைப்பட மாட்டாங்க.
Yes.
ஓகேங்களா? மென்னு வந்து கரெக்ட் டிசிஷன் வந்து ஒரு டிசிஷன் எடுப்பாங்க, கரெக்டாக இல்லைன்னா அடுத்த டிசிஷன் எடுப்பாங்க, கரெக்டாக இல்லைன்னா அடுத்த டிசிஷன் எடுப்பாங்க, கரெக்டாக இல்லைன்னா அடுத்த டிசிஷன் எடுப்பாங்க. இவ்வளோதான். இந்த டிஃபரன்ஸ் வந்து இது பண்ண முடியாது. ஓகேங்களா? சாய்ஸ் கொடுத்தீங்கன்னா மென்னு எப்பவுமே கரெக்ட் சாய்ஸ் தான் பண்ணுவாங்களே தவிர உமனுக்கு பிடிச்ச சாய்ஸ் எடுக்க மாட்டாங்க.
Okay.
ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க.
Okay.
ஓகேங்களா?
Okay.
இதை வந்து இப்போ வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்ல வந்து பார்த்தோம்னா
Wake up.
Breakup ஆகுது. சாரிம்மா, நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர், அந்த பிரேக் டவுன்ன்றது எனக்கு பேசிக்கான வார்த்தை.
Okay. Yes. Okay.
Engine break down ஆயிடுச்சு, கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்றது பேசிக்கான Breakup ஆகுது.
Okay.
இப்போ இந்த பிரேக்கப்ல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, புரிஞ்சுக்கல புரிஞ்சுக்கலன்னுவாங்க.
ம்.
ஒருத்தரை புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு புக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மேனுவலாக போட முடியும் புரிஞ்சுக்கிட்டு.
Yeah.
கரெக்டா இல்லையா? அது நேச்சுரலா ஒரு சிங்க்கு. ரெண்டு பேர் கூட போகும்போது, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து டிராவல் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
Okay.
They will should. எனக்கு பிடிச்சது உனக்கு பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
உனக்கு பிடிச்சது உனக்கு பிடிச்சிருக்கட்டும், அதை நீ கேளு, நான் வாங்கி தரேன்.
ம். ஓகே.
எனக்கு பிடிச்சதை நான் வாங்கி சாப்பிட்றேன், நீ உனக்கு வேணும்னா டேஸ்ட் பண்ணிக்கோ, இல்லை அது உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ வாங்கிக்கோ.
ம். ஓகே. ஆ.
நம்ம வந்து இந்தியாவில் இந்த ஒரு தப்பான ஒரு ட்ரெடிஷனை வந்து ஒரு டில் 2000 வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டாங்க இந்தியன் லேடிஸ்.
Okay.
ஹஸ்பண்டுக்கு பிடிச்சதெல்லாம் எனக்கு பிடிக்குன்ற மாதிரி நினப்பில்.
Okay.
அதுதான் இன்னைக்கு வந்து ரெப்ளிகாவாகி இந்த பிரேக்கப்க்கெல்லாம் பேசிக்காக மாறுது.
Okay sir.
ஓகேங்களா?
Okay sir.
Thank you.
Thank you sir. Thank you.
Testsaver.com, the all in one test portal. நீங்கள் NEET, JEE and government exam போன்ற எக்ஸாம்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? அண்ட் இதுதான் உங்களுக்கான ஆப். இந்த ஆப்பில் ஃப்ரீ மார்க் டெஸ்ட் இருக்குது. அண்ட் பே பண்ணியும் நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். இது மாதிரி டெஸ்ட் எழுதி உங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ உடனே டவுன்லோட் பண்ணுங்கள் டெஸ்ட் சேவா ஆப். அண்ட் இந்த ஆப்பை நீங்கள் வெப்லேயும் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஸ்டோரி போர்ட் சென்னை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.